திருமதி தமிழிசை அவர்களை சந்திக்கக்கூடிய, அவரை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன். அம்மையார் தமிழிசை அவர்கள் மிகச் சிறந்த அரசியல்வாதி. பலருக்கு இந்த காலத்திலே அரசியலிலே நாகரீகமாக பேசுவது என்பது பழக்கம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே எப்பொழுதுமே எவ்வளவு ஆணித்தரமான அழுத்தமான எதிர்கருத்துக்களை எடுத்து வைத்தாலும் அதை மிகவும் நாகரீகமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே, சிந்திக்கக்கூடிய வகையிலே சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவர். எப்பொழுதுமே தலைவர் கலைஞர் அவர்களிடமும் அண்ணன் தளபதி அவர்களிடமும் அன்பு பாராட்டக்கூடிய ஒருவர். அவருடைய தந்தை காலம் பொருட்டு தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்குமான உறவு என்பது இன்று வரை அவர் எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடிய இந்த நாட்களில் கூட அவர் தளபதி மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. அரசியல் என்பது தனி மனித உறவுகளை கடந்ததாக இருக்க முடியும் என்பதை தொடர்ந்து நிரூபிக்கக்கூடிய ஒருவர்தான் திரு தமிழிசை அவர்கள். அவரிடம் எனக்கு மிகவும் பிடித்த இன்னொன்று, அரசியல், நேரடி அரசியல் செய்ய வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய விருப்பினால், அதே நேரத்திலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த தெளிவான கருத்தினால் கவர்னர் பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு நேரடியாக அரசியலிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். ஆளுநர் பதவியிலே அமர்ந்து கொண்டு அரசியல் செய்யாமல் நேரடியாக அரசியல் செய்யக்கூடிய மரியாதைக்குரிய அரசியல்வாதிகளில் அவர் ஒருவர்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Tamil News Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.